அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாப்பா விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஆறுதலும் சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு இந்த நாள் வரைக்கும் நிறைய பேர் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. பாப்பாவோட நினைவு மண்டபத்துக்கும் போகிறாங்க. நம்ம எல்லாரையுமே வந்து நல்லவங்களாக தான் பார்த்துட்டு இருக்கோம். 100ல் ஒருத்தன் தாங்க கெட்டவனாக இருக்கிறான், 99 பேர் நல்லவங்களா இருக்கிறாங்க. சரி, அந்த ஒருத்தன் நம்மளை என்ன பண்ணினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எல்லாரையுமே உள்ளார கூப்பிடுவேன், உட்கார வைப்பேன், பேசுவோம். ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு 4 பேர் வராங்க. ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த 4-5 பேரும் வந்தாங்க. வந்த உடனே என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எடுத்த எடுப்பில் நாங்கள் ஜெயிலில் இருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்காக ஜெயிலுக்கு போனீங்க அப்படிங்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணம் சொன்னாங்க. ஜெயிலிருந்து வரோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ரவிக்குமாருக்கு என்ன எண்ணம், செல்வியை எப்படியாவது கொலை பண்ணிட்டா அந்த கேஸ் முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது தான் ரவிக்குமாரோட முழு எண்ணமாக இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவனுங்களை நம்ம வீட்டுக்கு அனுப்பக்குள்ளேயே எப்படியாவது செல்வி இருந்தால் தனியாக இருந்தால் கொலை பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு தான் ரவிக்குமார் சொல்லி அனுப்பியிருப்பான். இவங்களும் நம்மளை வந்து கொலை பண்ணுற நோக்கத்தில் தான் வந்திருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ விழுப்புரத்தில் வந்து கேஸ் நடந்துச்சு. அதுக்காக வடிவேல் அண்ணன் வந்திருந்தார். அப்படியே எனக்கு யூடியூப் சொல்லி கொடுக்கறதுக்கும் வந்தார் வீட்டுக்கு. அவனுங்க வர நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் இருந்த நாளாலையும் வடிவேல் அண்ணன் இருந்த நாளாலையும் இது என்னடா நம்ம வந்த நேரம் இவங்க 2 பேர் இருக்காங்க, இந்த அம்மாவை வந்து நம்மளால் போட்டு தள்ள முடியாதாட்டுக்கு, இதே நான் மட்டும் அந்த இடத்துல தனியாக இருந்திருந்தா கண்டிப்பாக என்னை கொலை பண்ணியிருப்பானுவங்க. கொலைகார கூட்டம் என் பிள்ளைய கொலை பண்ணினது பத்தலைன்னு இப்போ எங்கள் குடும்பத்தையே அழிக்க முடிவு பண்ணியிருக்கிறானுவோ. இது எந்த வகையில் நியாயம்னு நீங்களே சொல்லுங்கள். அவனுங்களுக்கும் புள்ள குட்டிலாம் இருக்கும். ஆனால் மனசாட்சியே இல்லாமல் பணம் வாங்கிக்கிட்டு நம்மளை கொலை பண்ண வரானுன்னா அவனுங்களாம் எப்படியாப்பட்ட மிருகமாக இருப்பானுவோ. இந்த ஜெயிலுக்கு போனேன்னு சொன்னானுவோ பாருங்க, இதுக்கு முன்னாடி யார் யார் குடும்பத்தை அழிச்சிட்டு ஜெயிலுக்கு போனானுங்களோ என்னன்னு தெரியலங்க. நம்மளை கொலையே பண்ணினாலும் சரி, நம்ம தங்கத்துக்கு நடந்த அந்த அநீதிக்கு நீதி கிடைக்கிறதுனையும் நம்ம தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக என் பிள்ளைய அந்த நாதியர்கள் அன்னைக்கு நைட்டு என்னென்ன செஞ்சானுவோ அப்படிங்கிறத உலக மக்களுக்கு எடுத்து சொல்லாமல் இந்த உசுறு போகாதுங்க. இந்த நேரத்தில் என்னை காப்பாற்றினது கூட நம்ம தங்கம் ஸ்ரீமதியாக தாங்க இருக்கும். இந்த உயிர் உடம்புல இருக்குது அப்படிங்கிறதே என் பிள்ளைக்கு நடந்ததை உலக மக்களுக்கு எடுத்து சொல்லி அந்த நாதேரிகளுக்கு தக்க தண்டனை வாங்கி தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கட்டை ஊசலாடிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே என் உயிர் போயிடுச்சு, ஆனால் இந்த கட்டையும் கொலை பண்ணணும்னு துடிக்கிறவனுவ பாருங்க, அந்த நாதியரிகள்லாம் என்னன்னு சொல்றதுங்க. இவனுங்க மேலே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. சந்தேகம் வரக்குள்ளார உடனே போயிட்டு அந்த வண்டியை நான் ஃபோட்டோ எடுத்தேன். இந்த வண்டி மட்டும் நம்மக்கிட்ட ஒரு ஆதாரமாக இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தேன். ரவிக்குமார் வந்து இப்போ வந்து கொலை பண்ணுறதுக்கு ஆள் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இவனுங்களும் வந்து வேவு பார்த்துட்டு போயிருக்கிறானுங்க. நம்மளை எந்த நேரத்தில் என்ன பண்ணுவான்னு தெரியல. கண்டிப்பாக என்னுடைய உயிருக்கு, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற உயிருக்கு ஒரு ஆபத்துனா அது வந்து ரவிக்குமாரால் மட்டும்தாங்க எங்களுக்கு வரும். மற்றபடி எங்களுக்கு வேற எங்கேயும் எதிரிகள்லாம் கிடையாது. எங்கள் உயிருக்கு ஒரு ஆபத்து, ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னா கூட கண்டிப்பாக அது ரவிக்குமாரோட ஏற்பாடாக தான் இருக்கும். எங்கள் உயிருக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா அது வந்து முழுக்க முழுக்க ரவிக்குமாரால மட்டும்தாங்க வரும். நான் நீங்கி வெளியே போயிடுவேன் அப்படின்னு ரவிக்குமார் ஒரு தப்பான கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கான். என் உயிரே போனாலும் சரி, ஸ்ரீமதிக்கு நீதி வாங்கி தராம நான் விடவே மாட்டேன். என் உயிருக்கே ஏதாவது ஒண்ணுனாலும் ஸ்ரீமதி வழக்கை தயவு செஞ்சு யாராவது ஒருத்தங்க எடுத்து நடத்தணும் அப்படின்னு இந்த தருணத்துல உங்களுக்கு ஒரு வேண்டுகோளா வைக்கிறேங்க.